நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம seela meen varuval வந்து எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். seela மீன் வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஒரு மூணு ஸ்பூனுக்கிட்ட வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் வந்து எடுத்திருக்கேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து இது ஓரமாக எடுத்து வச்சிடலாம். இப்போ அடுப்பில் தோசைகள் வச்சுருக்கேன். சுற்றி வந்து நல்லா எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் வந்துட்டு நல்லா காயணும், நல்லா சூடாகணும். நம்ம குறைவான எண்ணெயில், குறைவான தீயில, குறைவான மசாலாவில் தான் பொரிச்சு எடுக்க போகிறோம். இப்போ வந்து நல்லா எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ வந்துட்டு மீன் வந்துட்டு வச்சிடலாம். மீன் வச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மீடியமாக இங்கே ஃபுல்லாக வச்சிடாதீங்க, நார்மலாக வந்துட்டு இருக்கட்டும். இப்போ எல்லாத்தையும் சுற்றி வந்து வச்சிடலாம். இதுக்கப்புறம் நான் எந்த ஒரு எண்ணெயுமே சேர்க்கலை. இப்போ எல்லாத்தையுமே சுற்றி வச்சுருங்க. வச்சாச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும், வெயிட் பண்ணலாம். இப்போ அஞ்சு நிமிஷம் பாயாச்சு. இப்போ வந்து திருப்பி போட்டுடலாம். ஒரு சைடு வெந்துச்சு, இன்னொரு சைடு வேகணும்ல, அதனால் வந்து திருப்பி போட்டுக்கலாம். கரண்டி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி லேசான கரண்டியாக வந்து வச்சு யூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம திருப்பி போடுறதுக்கு வந்து வாட்டமாக இருக்கும். மீன் பார்த்திங்கன்னா வைக்கும் போது கொஞ்சம் வந்து இந்த மாதிரி அலக்கலக்கமாக வைங்க. அப்போ தான் திருப்பி போட நல்லா வசதியாக இருக்கும். மீனும் நம்மளுக்கு வந்து உடையாமல் கிடைக்கும். எல்லாமே ஒட்டி ஒட்டி வச்சிட்டிங்கன்னா திருப்பி போடுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி முறையில் பண்ணிங்கன்னா மீன் உடையாமல் ரொம்ப சூப்பராகவே நல்லா வரும். திருப்பி போடும்போது ரொம்ப மெல்லமாகவே திருப்பி போடுங்க. நம்ம பார்த்திங்கன்னா ரொம்ப குறைவான எண்ணெய், குறைவான மசாலா தான் சேர்த்துருக்கோம். வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் தான் நான் சேர்த்துருக்கேன். அப்படி இல்லைன்னா ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் மல்லித்தூள், இந்த மாதிரி இது கணக்கில் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ திருப்பி போட்டாச்சு. திருப்பி போட்டு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா வெந்துடுச்சு. அதுக்கப்புறம் வந்து நான் வந்து எடுத்துக்கிறேன். பவுலில் மாற்றுறேன். இந்த மாதிரி தோசை க கரண்டி இந்த மாதிரி வச்சு எடுக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. மீன் எதுவுமே உடையலை, மசாலாவும் உதிரலை. இந்த மாதிரி பக்குவத்தில் செஞ்சிங்கன்னா ரொம்ப சூப்பராக வரும். தோசைக்கல் ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நல்லா ஹீட் ஆயிடணும். ஹீட் ஆனதுக்கப்புறம் எண்ணெய் சேருங்க. எண்ணெயும் நல்லா சூடாயிடணும். அதுக்கப்புறம் மீன் வச்சு இந்த மாதிரி பக்குவத்தில் பொரிச்சு எடுத்திங்கன்னா ரொம்ப சூப்பராக வரும். சீலா மீன் உடையாமல் பொரிச்சு எடுத்தாச்சு. பாருங்கள், சூப்பராக இருக்குது. பார்க்கவே எவ்வளோதாக இருக்குன்ட்டு. நான் எந்த ஒரு கலர் எதுவுமே சேர்க்கல. வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் மட்டுமே தான் சேர்த்தேன். என்னோட இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.